ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீள்? இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை முதல் சோமவாரம் எப்படி விரதம் இருந்தால் சிவனிடம் கேட்டது கிடைக்கும், சோமவார சிறப்புகள், பலன்கள், விரத முறை, விரதம் நிறைவு செய்யும் நேரம், முறை, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்திற்கு தனிச்சிறப்பு உண்டு. தேவர்கள், மன்னர்கள் உள்ளிட்ட பலரும் பிரச்சனைகள், துன்பங்களில் இருந்தபோது அதிலிருந்து விடுபடுவதற்காக இந்த விரதத்தை கடைபிடி என சிவபெருமானே சொன்ன சிறப்புமிக்க விரதம்தான் கார்த்திகை சோமவார விரதம். கார்த்திகை சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் எந்த முறையில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும், கார்த்திகை சோமவார விரதம் கடைபிடித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முதலில் கார்த்திகை சோமவார சிறப்புகள். கார்த்திகை மாதத்தின் சிறப்புமிக்க முக்கியமான விரதங்களில் ஒன்று சோமவார விரதம். இது சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சோமன் என்றால் சந்திரன் என்று பொருள். கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகளில் சிவபெருமானை வழிபட்டு தான் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் நீங்க பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதனால் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையை சோமவார என குறிப்பிடுகிறோம். சிலர் வருடம் முழுவதிலும் வரும் திங்கட்கிழமைகளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவார்கள். மற்ற மாதங்களில் வரும் திங்கட்கிழமையை விட கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுவது அளவில்லாத பலன்களை தரக்கூடியதாகும். சோமவார விரத பலன்களை பற்றி இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் வேண்டிக் கொண்டு விரதம் இருப்போம். சோமவாரத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆனால் கார்த்திகை மாத சோமவாரத்தில் விரதம் இருந்தால் நாம் சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்ட விஷயம் மட்டுமல்ல, நமக்கு இதெல்லாம் நடக்குமா என ஏக்கம் சந்தேகத்துடன் நீங்களே நம்பிக்கை இழந்த விஷயம் கூட நடக்கும். அப்படிப்பட்ட அற்புத பலன்களை தரக்கூடியது இந்த கார்த்திகை சோமவார விரதம். குழந்தை, திருமணம், நோய் தீர வேண்டும், துன்பங்கள் விலக வேண்டும் என என்ன கோரிக்கை நிறைவேற வேண்டும் என வேண்டிக் கொண்டு விரதம் இருக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். இந்த ஆண்டு கார்த்திகை சோமவார விரதம் எப்பொழுது என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் ஐந்து சோமவாரங்கள் வருகிறது. பொதுவாக ஒரு மாதத்தில் நான்கு வாரங்கள் தான் வரும். ஆனால் கார்த்திகை சோமவாரத்திற்கு மட்டும் மார்கழி மாதத்தில் வரும் முதல் திங்கட்கிழமையும் கணக்கில் எடுத்துக்கொள்வார்கள். ஐந்து என்பது சிவபெருமானுக்குரிய எண்ணாகும். பஞ்சபூதங்களின் வடிவமாகவும் பஞ்சாட்சரனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் என்பதால் அவருக்கு ஐந்து வாரங்கள் விரதம் இருந்து வழிபட வேண்டும். இந்த ஆண்டு முதல் கார்த்திகை சோமவாரம் நவம்பர் பதினெட்டாம் தேதி வருகிறது. இரண்டாவது சோமவாரம் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதியும், மூன்றாவது சோமவாரம் டிசம்பர் இரண்டாம் தேதியும், நான்காவது சோமவாரம் டிசம்பர் ஒன்பதாம் தேதியும், கடைசி சோமவாரம் டிசம்பர் பதினாறாம் தேதியும், அதாவது மார்கழி முதல் தேதி அன்று வருகிறது. அடுத்ததாக கார்த்திகை சோமவார விரத முறையை பற்றி பார்ப்போம். karthigaimonth முதல் சோமவாரத்தன்று அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு வீட்டில் உள்ள சிவபெருமானின் படம், சிவலிங்கம் அல்லது முருகப்பெருமான் படத்தை எடுத்து வைத்து அதற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். கார்த்திகை சோமவாரத்தன்று வில்வத்தால் சிவனுக்கும் முருகப்பெருமானுக்கும் அர்ச்சனை செய்தால் கோடி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்ட பலன் கிடைக்கும். வில்வம் கிடைக்கவில்லை என்றால் மற்ற பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். வீட்டில் ஒரு அகலில் நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். நெய்வேத்தியமாக கற்கண்டு, பால், வெற்றிலை பாக்கு, பழம் என எது கிடைக்கிறதோ அதை படைத்து வழிபடலாம். முடிந்தவர்கள் முழு நேரமும் உபவாசமாக இருக்கலாம். முடியாதவர்கள் ஒருவேளை சாப்பிட்டோ அல்லது பழம் மட்டும் சாப்பிட்டோ விரதத்தை கடைபிடிக்கலாம். karthigaisomavaraviratham நிறைவு செய்யும் நேரம் முறை. கார்த்திகை சோமவாரத்தன்று சிவபுராணம், கோளாறு பதிகம் ஆகிய சிவ மந்திரங்கள், கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் போன்ற மந்திரங்களை படிப்பது மிகச் சிறப்பானதாகும். மாலை ஆறு மணிக்கு பிறகு மீண்டும் வீட்டில் நெய்விளக்கேற்றி வழிபட வேண்டும். அன்றைய தினம் ஷட்கோண தீபம் ஏற்றுவதும் சிறந்தது. சிவபெருமானை மனதார வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். எளிமையாக பால், பழம் மட்டும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டு அவற்றை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். அல்லது சோமவாரத்தில் பலவிதமான உணவு சமைத்து படையல் போடும் வழக்கம் இருந்தால் படையலிட்ட நெய்வேத்திய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த karthigaisomavaraviratham ஸ்பெஷல் வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய lakshmiruchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.